அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். சென்னை கிழக்கு தாம்பரம் சந்தோஷபுரத்திலிருந்து உங்கள் ஜோதிடர் ஆனந்தன். எல்லாம் வல்ல இறையருளாலும் எனது குருநாதர் ஆதித்ய குருஜி ஐயா அவர்களின் ஆசையோடும் இந்த பதிவை உங்களுக்காக பதிவிடுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சந்திர அதியோகம் மற்றும் சந்திர கேந்திரம் இரண்டையும் பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து சந்திர அதியோகம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் இருக்கிற இடத்துல இருந்து சந்திரன் வந்து 6, 7, 8ஆம் இடத்தில் இருக்கும்போது சந்திர அதியோகம்னு சொல்லுவாங்க. அதாவது சூரியன் ஒரு ஜாதக கட்டத்தில் சூரியன் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல இருந்து 6வது இடத்துலையோ இல்லது 7வது இடத்துலையோ இல்லை 8வது இடத்துலையோ சந்திரன் இருப்பது வந்து சந்திர அதியோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. 6, 7, 8. பொதுவாக பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு நேராக 7ஆம் இடத்தில் இருப்பது வந்து பௌர்ணமி. ஓகேங்களா? அப்போ பௌர்ணமிக்கு முன்னும் பின்னும் இருக்கக்கூடிய கட்டத்தில் சந்திரன் இருக்கும்போது சந்திர அதியோகம். சந்திர அதியோகம் என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, சந்திரனுடைய பார்வை பார்த்தீங்கன்னா நேராக 7ஆம் இடத்துக்கு தான் விழும். அதாவது சந்திரன் வந்து சந்திராதியோகம் வந்து சூரியனுக்கு 6, 7, 8ஆம் இடத்தில் சந்திரன் இருப்பது சந்திர அதியோகம். சந்திர அதியோகத்தை தரக்கூடிய சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா தான் இருக்கும் இடத்திலிருந்து நேராக 7ஆம் இடத்தை தான் பார்ப்பார். அப்போது அந்த 7ஆம் இட பாவகம் வந்து சுபத்துவப்படும், 7ஆம் இடத்தில் உள்ள கிரகமும் சுபப்படும். ஓகேங்களா? அப்போ 7ஆம் இடத்தில் உள்ள கிரகத்தையும் பாவகத்தையும் இந்த சந்திர அதியோகம் வந்து சுபத்துவப்படுத்துது. ஆனால் 6ஆம் இடத்துலையோ 8ஆம் இடத்துலையோ இருந்து சந்திர அதியோகத்தை செயல்படுத்தக்கூடிய சந்திரன் பாவகத்தை சுபத்துவப்படுத்துவதில்லை. அதாவது சந்திர அதியோகத்தில் உள்ள கிரக சந்திரனுடைய பார்வை பார்த்தீங்கன்னா அதுக்கு நேர் எதிரே உள்ள 7ஆம் இடத்தை பார்க்கும், முன்பின் இருக்க கட்டங்களையும் பார்க்கும். அப்போது அதனுடைய ஒளி சிதறல் பார்த்தீங்கன்னா 3 கட்டங்களுக்கு விழும். சந்திரனுடைய பார்வை நேராக 7ஆம் இடத்தை பார்க்கும். அது பௌர்ணமி சந்திரனாக இருப்பதால் அதனுடைய ஒளி சிதறல் வந்து 3 கட்டங்களுக்கு அதனுடைய சுபத்தன்மை வந்து பிரதிபலிக்கும். அப்போது சந்திர அதியோகத்தில் உள்ள சந்திரன் தான் பார்க்கின்ற 7ஆம் இடத்தில் உள்ள கிரகத்தையும் பாவகத்தையும் சுபத்துவப்படுத்துது. அதே சமயத்தில் 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுப கிரகங்களை வந்து சுப அதியோகமாகவும், 8ஆம் இடத்தில் உள்ள சுபகிரகங்களை சுபாதியோகம், அதாவது 6 8 6 6 7 8 இருக்கக்கூடிய சுபகிரகங்களான குரு, சுக்கிரன், புதன் ஆகிய 3 கிரகங்களை சந்திராதியோகத்தில் உள்ள சந்திரன் பார்க்கும்போது அந்த 3 சுபகிரகங்களும் தன்னுடைய காரகத்துவத்தையும் ஆதிபத்தியத்தையும் சிறப்பாக செய்யக்கூடிய தகுதியை வந்துடும். அது எந்த இடத்துல இருந்தாலும் சரிதான், நீச்சமாக இருந்தாலும் சரிதான், 6 8 இருந்தாலும் சரிதான், எந்த இடத்துல இருந்தாலும் அந்த சுபகிரகங்கள் சந்திராதி யோகத்தில் வந்துடுதுன்னா அந்த கிரகங்கள் அதனுடைய ஆதிபத்தியத்தையும் காரகத்துவத்தையும் சிறப்பாக செய்யும் தகுதி அந்த 3 சுபகிரகங்களுக்கு வந்துடும். அதே மாதிரி சந்திர அதியோகத்தில் உள்ள பாபகிரகங்கள், சந்திரனுக்கு 6 7 8 உள்ள பாபகிரகங்கள் பார்த்தீங்கன்னா அதனுடைய பாபத்தன்மை வந்து தடை செய்யப்படுது. அதாவது சந்திர அதியோகத்தில் உள்ள பாபகிரகங்கள் தன்னுடைய கெடுபலனை செய்ய முடியாத அளவில் வந்துடுவார். அப்போது சந்திர அதியோகத்தில் உள்ள சனியோ செவ்வாயோ பார்த்தீங்கன்னா தன்னுடைய கெடுபலனை செய்யக்கூடிய அளவுக்குள்ள வந்துடுவாங்க. அப்போது சந்திர அதியோகத்தில் வந்து சுபகிரகங்கள் தான் சுபத்தன்மை மேலும் பெருகி அது சிறப்பான பலனை செய்யக்கூடிய அமைப்பில் வருது. ஆனால் பாபகரங்கள் பார்த்தீங்கன்னா அது கெடுபலன் வந்து தடை செய்யப்படுதே தவிர சுப பலன் செய்யாது. அதாவது பாபகரங்கள் வந்து கெடுபலன் செய்யாமல் இருந்தாலே நமக்கு சுப பலன் நடந்த மாதிரி தான். அப்போ வந்து சந்திராதியோகத்தில் உள்ள கிரகங்கள் வந்து கெடுப்பதில்லைன்னு எடுத்துக்கலாம். நற்பலனை பாபகரங்கள் நற்பலனை கொடுக்காவிட்டாலும் கெடுப்பதில்லை. ஓகேங்களா? இப்போ சந்திராதியோகம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, சந்திராதியோகம்னா சூரியனுக்கு 6 7 8 சந்திரன் இருக்கும்போது சந்திராதியோகத்தில் சந்திரன் வந்துடுவார். சந்திரன் அதியோகத்தில் வந்த சந்திரன் பார்த்தீங்கன்னா தான் இருக்கிற இடத்துல இருந்து 7ஆம் இடத்தையும் பார்ப்பார். அது முன்பின் இருக்கின்ற வீடுகளான 6 7 8ஆம் வீடுகளை சந்திரன் பார்க்கக்கூடிய அமைப்பில் வருவார். அந்த அமைப்பில் அந்த 6 7 8 சந்திரன் பார்க்கக்கூடிய 6 7 8ஆம் இடத்தில் சுபகிரகங்களான குருவோ சுக்கிரனோ புதனோ இருந்தால் அது சுப சந்திராதியோகமாக கணக்கிட்டு அந்த சுபகிரகங்களும் சிறப்பான பலனை ஆதிபத்தியத்தையும் காரகத்துவத்தையும் செய்யும் அமைப்பில் வந்துடும். ஆனால் பாவகரங்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா அது கெடுபலனை மட்டும் செய்ய முடியாத அளவுக்கு அதனுடைய கெடுபலன் வந்து குறைக்கப்படுது. நற்பலன் கெடுபலன் செய்யாத அளவுக்கு வந்துடுது. அது நற்பலனை செய்கின்ற சொல்கிற அமைப்பு சொல்ல முடியாது. ஆனால் சந்திரனுடைய ஏழாம் பாவகத்தை மட்டும் சுபத்துவப்படுத்தும், 6 8ஆம் பாவகத்தை சுபத்துவப்படுத்தாது. சந்திரனுடைய அதியோக பார்வை வந்து பாவகமான 7ஆம் இடத்தில் உள்ள கிரகத்தையும் பாபகிரகத்தையும் பாவகத்தையும் சுபத்துவப்படுத்தும். மற்ற 6 8 உள்ள சுபகிரகங்களை மட்டுமே சுபத்துவப்படுத்தி சிறப்பான பலன் செய்யக்கூடிய அமைப்பில் கொண்டு வரும் சந்திராதியோகம். இதுதான் சந்திராதியோகம். ஓகேங்களா? இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சந்திர கேந்திரம்.
சந்திர கேந்திரம், அதாவது சந்திர கேந்திரத்தில் உள்ள கிரகங்கள் வந்து சந்திரனுடைய ஒளி வந்து சந்திரனுடைய கேந்திரத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு கிடைப்பதனால சந்திர கேந்திரத்தில் உள்ள கிரகங்கள் ஒரு விதமான பலம் அடையுதுன்னு சொல்கிறாங்க. அப்போ சந்திர கேந்திரத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் பலம் அடையணும்னா அப்போ பலத்தை கொடுக்கக்கூடிய சந்திரன் பலமாக இருக்கணும் இல்லைங்களா? அப்போ வந்து சந்திர கேந்திரத்தில் பார்த்தீங்கன்னா சந்திரனுக்கு 4, 7, 4, 7, 10 இருக்கக்கூடிய கிரகங்கள், சந்திரனுக்கு 4, 7, 10 உள்ள கிரகங்கள் பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய கேந்திரத்தில் இருக்கிறதுனால சந்திரனுடைய ஒளி 4 கேந்திரங்களுக்கு கடத்தப்படும்னு சொல்லுவாங்க. அதாவது சந்திர கேந்திரத்தில் உள்ள சந்திரனுடைய ஒளி அதனுடைய 4 திசைகளும் நேராகவும் இடது, கிழக்கு, மேற்கு, வடக்கு ஆகிய 4 திசைகளும் அதனுடைய ஒளி ரிஃப்ளெக்ஷன் இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போது சந்திரனுடைய கேந்திரத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து சுபத்துவம் அடையுதுன்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த கிரகத்துடைய வலிமை கூடுவதோடு சுபத்தன்மை அடையுதுன்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து ஒரு கிரகம் வந்து ஒரு கிரகத்தை சந்திரன் வந்து ஒரு கிரகத்தை சுபத்துவப்படுத்துறாருன்னா அந்த சந்திரன் வந்து ஒளி பொருந்திய சந்திரனாக இருப்பது ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? இப்போ பௌர்ணமி சந்திரனாக இருந்து சந்திர கேந்திரத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து சுபத்துவம், சந்திர கேந்திரத்தில் இருக்கக்கூடிய கிரகம் வலிமை அடைவதோடு சுபத்துவம் அடைஞ்சிரும். ஆனால் அமாவாசை சந்திரனாக இருக்கக்கூடிய கிரகத்துக்கு சந்திரனுக்கு பார்த்தீங்கன்னா பார்வையே இல்லை. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா அமாவாசை சமயத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் வந்து சந்திரனுக்கு கேந்திரத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து சுபத்துவம் அடையாது, ஒளி அதனுடைய வலிமையும் கூடாது. அப்போ வந்து சந்திர கேந்திரத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய சுபத்தன்மையையும் வலிமையையும் நீங்கள் கணக்கிடும்போது சந்திரன் வந்து எத்தகைய ஒளித்தன்மையோடு இருக்காருன்ற அமைப்பை பொறுத்து தான் நீங்கள் இதை கணக்கில் எடுத்துக்கணும். அப்போ சந்திரன் வந்து பலம் ஒளி பொருந்திய பௌர்ணமி சந்திரனாக இருக்காரா இல்லை அமாவாசை சந்திரனாக இருக்காரா அப்படி பார்க்கணும். அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா சந்திரன் பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா சூரியனுக்கு 4, 4, 5, 6, 7, 8, 9, 10, அதாவது சந்திரன் வந்து சூரியன் இருக்கிற இடத்துல இருந்து 4ஆம் இடத்துலையோ இல்லை 5ஆம் இடத்துலையோ 6ஆம் இடத்துலையோ 7ஆம் இடத்துலையோ 8ஆம் இடத்துலையோ 9ஆம் இடத்துலையோ 10ஆம் இடத்துல இருக்கும்போது அந்த சந்திரன் வந்து ஒளிபருந்திய சந்திரனாக இருப்பார். அந்த அமைப்பில் பார்த்து அரைவட்ட ஆஃப் மூணு கீழே இறங்காத சந்திரனாக இருப்பார். அப்போ ஆஃப் மூணுக்கு கீழே இறங்காத சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய ஒளி வந்து 4 கேந்திரங்களுக்கும் கடத்தக்கூடிய அளவில் தான் இருக்கும். அப்போது அந்த சந்திரனுக்கு, அதாவது சூரியனுக்கு 4, 5, 6, 7, 8, 9, 10 ஆகிய இடங்களில் இருக்கக்கூடிய சந்திரனின் கேந்திரத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து சுபத்தன்மை அடைவதோடு வலிமை கூடும். ஆனால் அதே சந்திரன் வந்து சூரியனுக்கு 11, 12, 1, 2, 3, 11, 12, 1, 2, 3 ஆகிய இடங்களில் இருக்கும்போது சூரியனுக்கு சந்திரன் 11, 12, 1, 2, 3 ஆகிய பாவங்களில் இருக்கும்போது, ஆகிய ராசி ஆகிய கட்டங்களில் இருக்கும்போது சந்திரன் வந்து ஒளி குறைந்த தன்மையில் இருப்பார். அந்த சமயத்தில் சந்திர கேந்திரத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் சுபத்தன்மை அடையாது. அதே சமயத்தில் அதன் வலிமையும் கூடாது. அப்போது சந்திரனுடைய கேந்திரத்தை நீங்கள் கணக்கில் எடுக்கும்போது சந்திரனுடைய ஒளித்தன்மையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் சந்திர கேந்திரத்தினுடைய கிரகங்கள் வந்து சுபத்தன்மை அடையும்ன்ற அமைப்பில் அந்த கிரகம் நல்லது பண்ணணும் நீங்கள் கணக்கில் எடுக்க முடியும். அதனால் சந்திர கேந்திரத்தை நீங்கள் வந்து சந்திரனுடைய ஒளியின் அளவை பொறுத்து நீங்கள் எடுத்துக்கொள்வது மிகவும் சிறப்பு என கூறி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவை உங்களிடம் இருந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் சந்தோஷபுரத்திலிருந்து ஆனந்தன்.